பல இடங்களில் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கப்படாமலே இருக்குது. ஏன் சில நேரங்களில் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவங்க பேசுறது நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம எவ்வளோ சொ சொன்னாலும் உண்மையை தத்ரூபமாக எடுத்து சொன்னால் கூட அதை காதில் வாங்காமல் அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காமல் அது வந்து நம்மையே சேர்த்து புறக்கணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிகழ்வு நமக்கு ஏற்படாமல் இருக்கணும். இல்லை ஏற்கனவே ஏற்பட்டு இருக்குது, அதிலிருந்து நம்ம எல்லாரும் நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். உண்மையை ஆராய்ஞ்சு இவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கிடணும் அப்படின்னா நாம் சொல்ல வேண்டிய ஒரு அபிராமி அந்தாதி பாடல் இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கும். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் நிற்பவராம். அதாவது அன்னையினுடைய திருவடிகளை ஏத்தி வணங்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா முத்தொழில்களையும் செய்யக்கூடியவர்கள். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற இந்த மூன்று தொழில்களையும் முறையே செய்யக்கூடிய பிரம்மன், விஷ்ணு, சிவன் இவர்களும் அன்னையை ஏத்தி தொழக்கூடியவர்கள். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் நிற்பவராம். இவர்கள் அதாவது நம்மை போன்ற மனிதர்கள் மட்டும் இல்லாம இறைவனை இந்த முத்தொழில்களை செய்யக்கூடியவர்களே அன்னையனுடைய திருவடியை ஏத்தி வணங்குகிறார்கள். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே, அதாவது அன்னை வந்து கடம்ப வனத்திலே இரு உறைபவள். இந்த கடம்ப வனத்துல பூக்கக்கூடிய கடம்ப மலர்களை மாலைகளாக்கி தன்னுடைய கூந்தலிலே சூடி கொண்டிருக்கின்றாளாம். அதனால அந்த கூந்தல் அப்படின்றது அந்த ம அந்த கூந்தல் முழுவதும் அந்த மலர் வாசம் வந்து வீசுதான். அது மட்டும் இல்லை, இந்த தேவர்கள் தேவலோக பூவினை அன்னையினுடைய திருவடிகளுக்கு சாற்றி அன்னையை வந்து வணங்குகிறார்கள். ஆக இப்படியா அந்த பூ மாலையும் பாமாலையும் கமழக்கூடிய அன்னையினுடைய திருவடிகள் நா தங்கு புன்மொழிகள் ஏற்றியவாறு நகையுடைத்தே அப்படின்றாரு அபிராமி பட்டர். ஆக இப்படியா இந்த பூமாலையும் பாமாலையும் கமழக்கூடிய அன்னையினுடைய திருவடிகள் என்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த பாவையும், அதுவும் என்ன சொல்றாரு, புன்மொழி. புன்மொழி அப்படின்னா அதுல வந்து அசை இருக்கா, பாடலுக்கு வந்து சரியான சரியான முறையில் அந்த பாடல் நான் பாடினேனா எப்படி அப்படின்றதே தெரியல. ஏதோ என் நாவில் வரக்கூடிய அந்த பாடலை எல்லாம் நான் பாடினேன், இதையும் அன்னை அவளுடைய திருவடிகளில் ஏற்றுக்கொண்டாலே இது ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் தன்னுடைய பாவினை அன்னை ஏற்றுக்கொண்டாள் அப்படின்றத அவ்வளவு அழகா இந்த பாடலை நமக்கு எடுத்து சொல்லியிருப்பார்.
சொல் வன்மை பெற
நாம் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி ஆறாவது பாடல். ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே.
நான் ஏதோ உன்னை ஏத்தி பாடி தொழுதுட்டே இருக்கேன், மும்மூர்த்திகளும் தொழக்கூடிய திருவடி, தேவர்களால் வணங்கப்படக்கூடிய இந்த திருவடியில என்னுடைய இந்த பாமாலையும் அன்னை ஏற்றுக்கொண்டாளே அப்படின்னு வியக்கிறார். இந்த பாடலை நாம சொல்லி பாராயணம் பண்ண பண்ண நம்ம நம்மையும் நம்முடைய சொல்லுக்கு மதிப்பு அப்படின்றது அளிக்கப்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.